சொல்லுவாங்க வேலை இல்லைன்னா எது ஒன்று பண்ணு சொல்லிட்டு அந்த மாதிரி நடிப்பு தான் நமக்கு தெரியும் இவ்வளோ காசு கொடுத்தீங்கன்னா என்ன தெரியாது ஆனால் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டிங்கன்னா டே நைட் ஒர்க் பண்ணுவோம் சும்மா வீட்டிலேயே உட்கார முடியாது ஒரு மனிதன் அவங்க இருக்கிற வயசில் எத்தனை படம் நடிக்கலாம் ஐநூறு அறுநூறு படத்தில் நடிச்சுட்டேன் எல்லா கேட்டன்னு நடிச்சிட்டேன் ஸோ ஏதாவது தொழில் மாற்றலாம் சொல்லிட்டு ஒரு டைரக்ஷனு கதை கம்போஸிங்கு அதெல்லாம் என்னென்னோ இருக்கேன் ஏன்னா எனக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கு அது ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க ஸோ அங்கே உட்காந்து பண்ணிட்டுருப்பேன் நான் எப்போவுமே வந்து வீட்டில் சப்போஸ் வீட்டில் இருந்தால் ஈவினிங்கு வந்து நாய் கூட்டிட்டு நான் குப்பத்தில் இருக்கிறேன் அண்ணா சாலை பாலக்கம் குப்பத்தில் பக்கத்தில் தான் வீடு அங்கே போய் முப்பது வருஷம் ஆச்சு அந்த நாய் கூட்டிட்டு நான் பீச் வழியை போ கிட்ட போவேன் தனியாக பார்ப்பேன் ஏதோ ஒரு இடம் இருந்தால் அங்கே போய் அந்த பழைய போட் வடைஞ்சு போன போட் மேலே உட்காந்து நாயை கூட விளையாடுவேன் இல்லை ஃபோன்லேயே இனில் பேசிகிட்டு இருப்பேன் அந்த மாதிரி பண்ணும்போது அங்கே ஒருத்தர் என்னோட நண்பர் குப்பன் சொல்லிவிட்டு அவர் எப்பவுமே சின்ன குப்பன் சின்ன குப்பன் கூப்பிடுவாங்க அவர் கொஞ்சம் பாலிடிக்ஸில் இருக்கார் அவர் நாங்கள் போனால் எப்போவுமே வருவார் என்னண்ணே என்ன பண்ணுறீங்கண்ணே சொல்லிட்டு வருவார் முன்னடா சொல்றேன் என்ன பண்ணுறேன் போலியாக மீன் பிடிக்கிறது இப்படி மாதிரி நேச்சுரலாக பேசிகிட்டு இருப்போம் எப்போவுமே இந்த நடக்கும் நான் போனால் கண்டிப்பாக தூர்லேருந்து பார்ப்பார் அங்கேயே வீடு இருக்குது அங்கே வந்து எங்கிட்ட பேசிட்டு போவார் அப்பப்போ எங்கன்னா பார்த்தா பேசுவார் ஒரு நாள் என்னென்னு தெரில எங்கிட்ட வந்தார் வந்து என்னடா நீங்கள் போங்கண்ணே சொன்னார் என்னடா சொன்னேன் இல்லை நீங்கள் வந்து முப்பது வருஷம் ஆச்சு நான் மீன் பிடிக்கிறோம் அது இது எல்லாமே இங்கே இருக்கு ஆனால் நீங்கள் இந்த மீன்காரங்க பற்றி மீனவரை பற்றி எதுவுமே நீ வந்து ஒரு படம் பண்ண மாட்டேங்கிறியே சொல்லிட்டு சொன்னார் நான் சொன்னி என்னடா எடுக்கிறது நான் நான் என்ன பெரிய டைரக்டர் ஆகின சும்மா நான் எடுக்கிறதுக்கு இல்லைண்ணா பண்ணலானே பாருங்கண்ணே ஒரு நல்ல படம் பண்ணுங்க இந்த கடல் பற்றி இந்த மீன்காரங்க பற்றி அவங்க கஷ்டப்படுறதெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க படத்துல சொன்ன உடனே நான் சொன்னேன் இல்லை குப்பம் இப்போ நான் வந்து கமல் சார் நடிச்சிட்டாரு எல்லாம் பெரிய பெரிய டைரக்டர்லாம் பண்ணிட்டாங்க இப்போ நான் என்னடா பண்ண முடியும் தெரியல ஒரு ஸ்மக்லிங் படம் அதெல்லாம் எல்லாமே வந்துடுச்சு என்ன பண்ண முடியும்னு சொல்கிறனே இல்லை இல்லை ஏதோ பண்ணுங்க சொன்னாங்க சரி என்னடா இவன் சொல்கிறான் சரி பார்க்கலாம்ப்போ சொல்லிட்டு நான் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு அது நைட்டு உட்காந்தேன் உட்காந்தவனி இவங்க விட்டால் ஒரு இது மைண்டில் நான் என்னடா இது எப்படி இவன் மீன் பற்றி என்ன நாங்கள் வந்து கதையை எடுக்க முடியும் சொல்லிட்டு உட்காந்தேன் ஃப்ரெஷ்ஷாயிட்டு உட்காந்து ஒரு பெக்கு வச்சு உட்காந்தேன் சரி ஏசி ஓடிட்டுருக்கு டிவி ஓடிட்டுருக்கு பார்த்தேன் ஒம்பது மணி ஆச்சு பத்து மணி ஆச்சு பதினொன்று மணி ஆச்சு அந்த பெக் அப்படி இருக்கு நான் யோசிச்சுட்ருக்கேன் வீட்டில் வந்து கூப்பிட்டாங்க என்னங்க சாப்பிட்றது இல்லையா பதினொன்று மணியாக சொன்னாங்க ஆ சாப்பிட்றமா நீங்கள் சாப்பிட்டு தூங்கிடுங்க நாங்கள் எனக்கு சார் அப்படி வச்சுடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன் பன்னெண்டு மணி ஆச்சு நைட்டு பெக்கு போடல ஒன்றும் பண்ணல பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு ஒரு லைன் வந்துச்சு ஒரு மீன் பிடிக்கிற பையன் ஒரு மாரோடி பொண்ணு வெஜ் வெஜ் இங்க என்ன நடக்குது என்ன படம் அதுதான் குப்பன் இந்த இந்த மாதிரி படம் ஸ்டார்ட் ஆச்சு இந்த டைம்ல நம்ம பைலட் வந்து இந்த நம்ம இது வந்துச்சு கரோனா வந்ததுனால பத்து நாள் பாம்பே பத்து நாள் டெல்லி பத்து நாள் ஹைதராபாத் சுத்திட்டு இருந்தாரு நான் என்னடா வயசுக்கு வந்த பையன் இப்படி ஊர் ஊர் அழிஞ்சிகிட்டு இருந்தால் எப்படிடான்னு சொல்லிட்டு அவன் ஹைதராபாதில் சொன்னேன் எங்க ஃப்ரெண்ட் இருக்கார் அவர்கிட்ட போய் கொஞ்சம் ஆக்டிங்கு ப்ராக்டிஸ் பண்ண சொன்னேன் அவன் என்னமோ தெரியலான் நான் சொன்ன டைமு அவன் வந்து நேரம் அங்கே போயிட்டா போன உடனே அவன் ஃப்ரெண்டு சொன்னார் என்னடா இவன் வந்து ஹீரோ ஆக்கிறது விட்டுட்டு பைலட் ஆக்கிருக்கா இப்படி இருக்க பையன் சொன்னார் இல்லைடா அவன் வந்து அவங்க என்ன கேட்குறேன் அதான் கொடுக்க முடியும் பெரிய பையன் ஹீரோ ஆகுறேன்னு சொன்னா சரி ஹீரோ ஆகிடு இவர் பைலட்டு சரி பைலட் ஆகிடு என் பெரிய பொண்ணை வந்து இன்டீரியர் பண்ணுற சொன்னால் இன்டீரியர் பண்ணால் வந்து எதுவும் யாரையும் வந்து நான் வந்து அவங்க என்ன இஷ்டப்படுறாங்க அதான் பண்ண முடியும் அதான் ஒரு ஃபாதரோட டியூட்டி இங்கே போனால் ஒரு த்ரீ மந்த்ஸில் நல்ல ஆக்டிங்கு எல்லாம் நல்லா நல்ல டைலாக எல்லாம் நல்லா பார்ட்டிசிபென்ட்டார் பண்ண உடனே சரி வந்தார் வந்த உடனே வரும்போது ஒரு அன்ஷேவிடு அப்படியே ஒரு ஃபிஷர்மேன் எப்படி இருப்பார் அப்படியே ஃபுல் தொப்பாக்கி எப்போ எல்லாம் வச்சுட்டு ஏன்னா டியூட்டி இல்லை டியூட்டி இருந்தால் தான் ட்ரிம்மாக இருப்பான் அந்த பைலட் சொன்ன உடனே வந்து அதை அப்படி பார்த்தேன் அவன் சொன்னால் பாருங்க அது அதே மாதிரி பார்த்தேன் பார்த்து என்ன இப்படி இருக்கான் கல் ஆஃபீஸ் வாடான்னு சொன்னேன் ஆஃபீஸ் வந்தான் இதுக்கு முன்னால் நானும் சார் வந்து இந்த கதை ரெடி பண்ணிட்டோம் நானும் சார் இந்த மதிய இழக நீங்கள் இருக்கார் அவர் அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து கதை கதை மொழி உட்காந்து என்ன எழுதலாம் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம் கதை ரெடி ஆகிடுச்சு ஹீரோ யார் சரி என்ன சுரேஷ சொன்னார் ஒரு அவரு போடலாம் இவர் போடலாம் இவர் போடலாம் அவர் போடலாம் பகதேச பையன் போடலாமா இவர் போடலாமா இல்லை சௌதரி சார் போடலாம் அந்த மாதிரி ஏதோ ஏதோ இருந்தோம் நம்ம ஹீரோ வந்தார் உடனே இந்த தேவ் வந்து ஆஃபீஸ்க்கு வந்தார் வந்தவுடனே ஒரு ஹீரோ வராரு நீங்கள் ஜஸ்ட் பாருங்க சுரேஷ் வந்து உள்ளே வந்தார் உள்ள வந்தவுடனே உட்கார்ந்தாரு உட்காந்த உடனே என்னை சுரேஷ் பார்க்கற நான் சுரேஷ் பார்க்குறேன் சூப்பர் சார் சொல்லிட்டாரு சரி நீங்கள் கதையாக சொல்லுங்கள் சரியா நான் சொன்னால் கேட்க மாட்டான் அதனால் சுரேஷன் அந்த ரூமில் கூப்பிட்டு போய் கதையை சொல்லுங்க சொன்னேன் கதை சொல்லிவிட்டு அவனுக்கு போச்சு அந்த மாதிரி இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு ஸோ நான் சின்ன வயசில் அவன் வந்து நல்லா டான்ஸ் பண்ணுவான் பாட்டு பாடுவான் என்னென்னா பண்ணிட்டு இருந்தான் நான் அப்போ நினைப்பேன் இவன் தான் வந்து நெக்ஸ்ட்டு என்னோடய தொழிலில் வரப்போகிறான்னு நினச்சேன் ஆனால் பெரிய பையன் வந்து காலேஜ் போன உடனே காலேஜில் அவனுக்கு எல்லா ஹீரோ சொன்ன உடனே அவன் ஹீரோ ஆகிட்டார் இவர் பைலட் ஆகிட்டார் இப்போ பார்த்தா திரும்பி இவர் அங்கேயே வந்துட்டார் திரும்பி அதே அவன் வந்து ஒரு நேர்மை அவ்வளோதான் அது ஒரு டைம் ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த படத்துக்கு வந்து ஹீரோ கிடச்சிட்டான் இப்போ செகண்ட் ஹீரோ ஹீரோ வேணும் அதுக்கு என்ன பண்ணும் சார் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார் லால் சார் சொல்லிட்டு அவர் வந்து என் பையன் சார் ஏதோ சினிமா பாட்டு பாடுற அது பண்ணுற இது பண்ணுற சொல்கிறாரு ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்காரு அவருக்கு எப்படி அவர் நீங்கள் கொஞ்சம் பாருங்களே சொன்னேன் நீங்கள் அனுப்புங்க நான் பார்க்குறேன்னு சொன்னேன் வந்தார் பார்த்தா சூப்பராக இருக்கார் ரேப் சாங் பாடுறாரு நல்ல பேசுகிறாரு நல்ல படி நல்ல படிச்சவர் அது வேற அமெரிக்கா போக வேண்டியதாக இருக்கலி அங்கே டியூட்டி ஜாபுக்கு நான் பார்த்துட்டு லால் சார் ஃபார்மெண்ட்ஸ் சொன்னேன் சார் இந்த பையன் ஓகே சார் இங்கே செகண்ட் ஈயோ நடிக்க வைக்கிறேன் ஹீரோ ஃப்ரெண்ட் கேரக்டர் அவரும் ஹீரோ மாதிரி தான் சொன்னேன் ஓகே சார் சொல்லிட்டாரு அந்த மாதிரி செகண்ட் ஹீரோ உள்ளே வந்துட்டார் சரி இப்போது ஹீரோயின் யாரு சொல்லிட்டு மலையாளத்தில் இருக்கிற அந்த ஆர்டிஸ்ட்டு கோஆர்டினேட்டர் போயிருப்பாங்களே அவங்க எல்லாரையும் தேடி பார்த்தோம் யாரும் கிடைக்கல கடைசியில் என்னோட ஃப்ரெண்டு ஒரு ஒருத்தர் வந்து சுஸ்மிதா பேர் சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்க பாருங்கள் டெய்லி வந்துட்டு இருந்தால் போயிட்டு வந்தாங்க அப்போ சுஷ்மிதா வந்துச்சு வந்த உடனே என்னன்னா இந்த டிபி பேஷண்ட் மாதிரி இருக்கு இது போய் போடலாமா சொல்கிறார் சரி நான் ஹைட் வெயிட் கரெக்டாக இருக்கு ஹீரோ வந்து நல்லா சிக்ஸ் டு ஹைட் இருக்காரு ஹீரோ கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கார் சொல்லிவிட்டு பார்த்தேன் பார்த்துட்டு சரி சுரேஷ் என்னன்னு சொன்னேன் சார் மார்வாடி பொண்ணு கரெக்டாக இருக்கும் சார் சொன்னார் சுரேஷ் சரி அந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றி எல்லாம் போட்டு எல்லாம் பார்த்தோம் ஒரு மார்வாடி பொண்ணு மாதிரி இருந்தது கொஞ்சம் ஹிந்தி தமிழ் மிக்ஸ் பண்ணி பேசுகிற மாதிரி சரி இந்த பொண்ணு ஓகே பண்ணிட்டோம் அடுத்தது வந்து செகண்ட் ஹீரோயின் கேரக்டரு அது என்னென்னா ஒரு மீன் குடிக்கிறோம் அது ஒன் சைடில் ஒரு மாதிரி கமல் சாரும் சில்கும் நடித்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் அது அது வந்து ஒரு பிரியா சு பிரியான்னு சொல்லிட்ட பொண்ணு அந்த பொண்ணு பார்த்தோம் அது ஓகே ஆகிடுச்சு ஸோ அந்த மாதிரி சரி நானும் நான் ஒரு படம் பண்ணிட்டு இருந்தேன் தண்ணீர் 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 சொல்லிட்டு அந்த படத்தில் வந்து ஒரு பையன் அடிச்சுட்டு இருந்தேன் ஒரு ஹைட் வெயிட் நல்லா இருக்கான் சரி பார்த்தா அவங்களோட ஆஃபீஸ் என்னோட ஆஃபீஸ் கீழே தான் டி நகரில் நான் இன்றைக்கி வந்து ஆஃபீஸ்க்கு வந்தேன் வந்த உடனே இந்த பையன் இணைட்டுருந்தான் ஏய் வாடாங்கன்னு சொன்னேன் என்ன பண்ணுறீங்க சொன்னேன் இல்லை சார் இங்கே டேரக்டருக்கு பார்க்க வந்திருக்கேன் மேலே வா சொன்னேன் மேலே கூப்பிட்டு போய் அவன் தான் ஹைட் காத்தி அவனுக்கு வந்த உடனே நான் சுரேஷ் சொன்னேன் சுரேஷ் இந்த அந்த வில்லன் கேட்டிங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இவன் ஆட விலன் ஒரு கேரக்டர் ஃபிஷர்மேன் கொஞ்சம் பேராசை ஸோ அந்த மாதிரி கேட்ரு சரி ஓகே சொன்ன உடனே அவன் ஓகே பண்ணிட்டோம் அவன் ராப் சிங்கர் அவன் அவனால தான் இந்த படத்தில் நாங்கள் ராப் சாங் வச்சோம் நம்ம ஹீரோ பாடினார் அவரு பாடினாரு நம்ம ஆதி பாடினார் எல்லாம் பாடினாங்க அதுக்கு மெயின் வந்து ராப் சாங் இந்த படத்தில் வர்றதுக்கு வாலிபால் மேட்ச் வர்றதுக்கு காரணம் இந்த கார்த்தி தான் அதுக்கப்புறம் சரி அப்படியே இருக்கும்போது இல்லை அக்கா கேட்ரு யார் ஸ்வேதா அப்புறம் வந்து இன்னும் கேரக்டர் எல்லாம் எல்லாம் பா பார்த்து பண்ணிட்டோம் பண்ணும்போது எனக்கு இப்போது விஜயகுமார் சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு ஸ்னூக்கர் சொல்லி கொடுப்பார் எங்கள் காஸ்மோ கிளப்பில் அவர் வந்து எனக்கு ஒரு ஒன் இயர் பேக் வந்து என்கிட்ட ஒரு பையன் கூட்டு வந்து காட்டினா சார் இந்த பையன் ட்ரம்ஸில் வாசிக்கிறான் நல்ல இது பண்ணுவார் சொன்ன உடனே நான் பார்த்து நான் சொன்னேன் நான் எப்போ தேவையோ சொல்கிறேன் அனுப்ப சொன்னேன் கரெக்டாக இந்த பணம் ஸ்டார்ட் பண்ணி இந்த பையனை வர சொன்னேன் இளைய இளையாக வந்தான் இல்லை ஏதாவது கம்போஸ் பண்ணிட்டு கொஞ்சம் இருந்தால் போட்டு காட்டுறான் சொன்னேன் போட்டு காட்டினா ட்ரம்ஸ் கிம்ஸ் எல்லாம் ஓகே நானும் ஒரு ட்ரம்மா தான் நானும் கிட்டாரிஸ்ட் தான் சரி ஓகே வாடா சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு யங் ஜென்ரேஷன் எல்லாம் சேர்த்துருக்கேன் ஒரு கழிவனுக்கு கூட ஒரு யங் ஜென்ரேஷன் எப்படி இருக்கு பாருங்கள் அதான் குப்பன் படம் எல்லா யூத்து தான் இந்த படத்தில் சுரேஷ் சொன்ன மாதிரி யூத் படம் இது டோட்டல் யூத் படம் ஸோ இதுக்கு யாரா ஃபைட் மாஸ்டர் சொல்லும் போது மோகம்கார் ரொம்ப நண்பர் எனக்கு ரொம்ப ஒரு பிரதர் மாதிரி ஏன்னா எல்லா ஃபைட்டர்ஸும் எனக்கு ரொம்ப க்ளோஸு அதில் இவரும் ரொம்ப க்ளோஸு ஏன்னா நான் ஃபைட் இல்லாத படமே இல்லை நான் நடித்த படத்தில் ஸோ அந்த மாதிரி நமக்கு சூப்பர் சூப்பராக எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஸோ அப்போது ஓம்கார் வந்து நான் கேட்ட இதுக்கு வந்து பண்ணி கொடுத்தாரு அது வந்து பெரிய பையன் வந்து நான் சொன்ன பையன் எப்படி மாஸ்டர் சொன்னேன் இல்லை லெக் நல்லா போகுது நான் அதை வச்சு பண்ணிக்க சொன்னேன் அதே மாதிரி வச்சு நல்லா விளையாடினார் நல்ல கிளாப்ஸ் தேட்டர் ஒன்று நாங்கள் பார்த்தோன்னே நல்லா இருக்குது சரி இது கேமராமேன் யார் இன்னும் யார் தான் எனக்கு இருக்கிறது சின்ன வயசுலேருந்து கூட இருந்தவன் கனடா படத்தில் போட்டவன் நான் எல்லாம் நான் ஹீரோ நடிச்சிட்டு இருந்தேன் அவன் கேமராமேனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தான் ஹஸ்டண்டாக கேமராமேனாக சரி அவனு கூப்பிட்டேன் சரி அவன் வந்து சரி பண்ணலாம்னு சொன்னார் அந்த மாதிரி ஒரு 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 ஃபேமிலி மாதிரி நாங்கள் இந்த படம் பண்ணிருக்கோம் குப்பன் படத்தில் வந்து நாங்கள் எதுவுமே வந்து கமர்ஷியலாக பண்ணும் இல்லைன்னா இந்த படம் நல்லா ஓடுறதுக்கு எதாவது பண்ணணும் சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபோர்ஸாக எதுவும் சேர்க்கலை கதல் என்ன இருக்கோ அது மட்டும் தான் நாங்கள் வந்து அது கதைக்கு என்ன வேணுமோ அது மட்டும் பண்ணிருக்கோம் அது வந்து நமக்கு சுரேஷ் சொன்ன மாதிரி இந்த இதில் வந்து கமர்ஷியலாக பண்ணலாம் கமர்ஷியல் பண்ணுவோம்னா எங்கே அஞ்சு பத்து கோட்டி வேணும் நான் எங்கே போகிறது ஸோ அந்த மாதிரி பட் கமர்ஷியல் கதையிலே கமர்ஷியலாக ஃபைட் வேணும் அது வேணும் சொன்னால் நம்ம பண்ணலாம் விக்ரம் படம் விக்ரம் படத்தில் பாருங்கள் கமல் சார் அது இத்தனை வருஷத்துக்கு அப்போ திரும்பி வந்து ஒரு பெரிய இட்டு கொடுத்தார் ஏன்னா அந்த படத்துக்கு தேவைப்படுது அதில் விஜய் சேத்து சார் இல்லை எல்லாருமே அதில் நல்லா அந்த கேரக்டர் பண்ணியிருக்காங்க நான் ரீசண்டாக ஒரு படம் பார்த்தேன் மகாராஜான்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலே ரொம்ப புடிச்சி போச்சு ஏன்னா அந்த மாதிரி ஒரு படம் உண்மையிலே அது தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து இந்த மாதிரி படம் வந்து இன்னைக்கு திரும்பி மக்கள் எல்லாம் தேட்டரு வரும் மாதிரி பண்ணுறாங்கன்னா அது வந்து கிரேட் ஜெயிலர் படம் ரஜினி சார் ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல படம் எல்லாம் வரணும் இப்போ அடுத்தது கோட் வரப்போகுது விஜய் இது நம்ம தளபதி இது ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய படம் வந்தால் தான் நாங்கள் இருக்க முடியும் இப்போ எல்லாம் சிங்கிள் ஸ்க்ரீனில் தூக்கி போடுறாங்க படம் எப்படி எடுக்கிறது படம் எடுக்கிறது ஓகே ரிலீஸ் பண்றது எப்படி இப்போ நீங்க நமக்காக எல்லாருக்காக இவ்வளவு எழுதுறீங்க எல்லாம் பண்றீங்க ஒரு கான்ட்ரவர்சி இல்லாமல் நல்ல நல்லா பாராட்டி எழுதுறீங்க ப்ரெஸ்ல பட் தேட்டருக்கு வரணுமே தேட்டருக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க அதான் ஒரு குறை பட் படம் நல்ல இருந்தால் கண்டிப்பா வர்றாங்க நான் இல்லைன்னு சொல்ல இப்ப பார்த்திப்பேன் சார் டீம்ஸ் வந்து சூப்பராக போச்சு நான் சொல்றேன் நல்ல பேர் அவருக்கு நான் இது வந்து நான் என்ன சொல்றேன்னா கதையில வந்து அவங்க புதுசாக ஏதாவது பார்ப்பனு விரும்புறாங்க பழைய கதையை வந்து நான் வந்து உண்மையிலே அது எப்படின்னு தெரில நான் இண்டியன் பார்ட் டூ கூட நான் நான் நடிக்க வேண்டியது நடிக்கல அந்த படம் இந்த கேரக்டர் அந்த படத்தில் சங்கர்னு கூப்பிட்டார் நான் நடிக்கலை பட் படம் பார்த்தேன் அது சங்கர் படம் மாதிரி இல்லை உண்மை உண்மையிலே நான் இது கான்ட்ரவர்ஷியாக சொல்ல இஸ் அவர் பாய் சங்கர் இஸ் மை பாய் என் கூட நிறைய ஒர்க் பண்ணிருக்காரு அவர் அந்த படம் படும்பங்கர் தூங்கிட்டாருன்னு தெரில எனக்கு அந்த மாதிரி இருக்கு ஏன்னா சங்கர் படம்னா ஒரு சாங் இருக்கும் சூப்பர் சாங் இருக்கும் சூப்பர் ஃபைட் இருக்கும் எதுவுமே இல்லை கமல்சர் ஒன் மேன் ஆர்மி எவ்வளோக்கு பண்ணுவார் பாவம் அவர் சொல்லுங்க அவர் சூப்பர் கெட்டப்பில் சூப்பராக இருக்கு பட் எனக்கு சங்கர் எங்கேயும் நான் பார்க்கல படத்தில் பட் ஓகே எனிவே அந்த எல்லா டைம்லையும் நாங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணுவோங்கிறோம் ஓகே பட் படம் நல்லா இருக்குது இல்லைன்னு சொல்லு அந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது இப்போ வந்து நமக்கு இவ்வளோ ஒரு பாட்டத்தை வந்து கற்றுக் கொடுக்குது ஏன்னா சின்ன தப்புன்னாலும் அது வந்து அடி வாங்க போகிறோம் யாரும் இல்லை மக்களை வரமாட்டாங்க அவ்வளோதான் வேறே ஒன்றும் இல்லை அதுக்கு நீங்கள் என்ன எழுதுனாலும் சரி என்ன பண்ணாலும் சரி என்னை பற்றி என்ன சொன்னாலும் சரி தேட்ரு வரணும் அதுதான் நமக்கு மெயின் அதுதான் இந்த இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லோரும் முன்னாலே பேசுகிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு நான் ஜான்சன் சார் சொன்னேன் சார் இன்னைக்கு வந்து பண்ணிடலாம் சார் இந்த மாதிரி நல்லா பண்ணலாம் சார் நல்ல நாங்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு ஸோ எல்லாம் வந்து உண்மையில் ஆஃப்டர் மோர் தென் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் மீட் பண்ணுறேன் ஸோ திஸ் இஸ் அ வெரி ஹெல்த்தி மீட்டிங் எல்லோரும் ப்ரெஸ் மீட் எல்லாமே வந்து அப்புறம் இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு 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 கதை ட்விஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு கேரக்டர் நான் மறந்துட்டேன் ட்விஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு கேரக்டர் அது நம்ம வினோத் சொல்லிவிட்டு எழுந்திரி இந்த பையன் ஒரு கேரக்டர் பண்ணுறாரு பண்ணிருக்காரு இந்த படத்தில் குப்பன் படத்தில் கதையை அங்கேதான் ட்விஸ்ட் கொடுக்குறாரு கதைக்கு ஃபஸ்ட் நடிக்க மாட்டேன் சொல்லலாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர் பட் நான் வந்து அவங்க அம்மா எல்லாம் பேசி நல்லா நடிடா சொல்லி கொஞ்சம் கலாட்டை பண்ணி நடிக்க வச்சுட்டோம் பட் நல்லா பண்ணிருக்காரு நல்ல கிளாப்ஸ் அவருக்கு தேட்டரில் அது வந்து கதைக்கு வந்து மெயின் ட்விஸ்ட் கொடுத்தது நம்ம ஹீரோ ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து நான் யாராவது பற்றி பேசலைன்னா தப்பாயிடும் இப்போ என்னோட பெரிய பையன் ரெண்டு வார்த்தை பேச போறாரு அவர்தான் தான் சீஃப் கெஸ்ட் ஆமாம் இந்த சீஃப் கெஸ்ட் பற்றி நான் வந்து சொல்லி ஆகணும் தப்பாக நினைக்காதுக்காக ரெண்டே நிமிஷம் நானும் சுரேஷ் வந்து ஒன் வீக்காக பேசிகிட்டு இருக்கோம் யார்கிட்டே போகலாம் யார் கூப்பிடலாம் யார் கூப்பிட்லாம் யார் கூப்பிடலாம் நான் சுரேஷ் யாரும் வர மாட்டாங்க கேட்டு நான் இல்லைன்னு சொன்னாங்கன்னா எனக்கு ஃபீல் ஆகிடுனா நான் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு வேண்டாம் விடுங்க அப்படியே பண்ணிடலாம் இருக்கிற ஆளுங்களே வச்சு நம்ம முடிச்சிடலான்னு சொன்னேன் அப்புறம் ஒரு நாள் முன்னால் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் நான் ஃபோன் பண்ணேன் பெங்களூருக்கு ஒரு பெங்களூர் யாரோ நல்ல ஒரு ஹீரோ கூட்டம் வந்து இங்கே நிப்பாட்டலாமா அப்படி இல்லை தெலுங்குல ஒரு பாலகிருஷ்ணா மாதிரி ஒரு ஹீரோ கூட்டம் என் பாடலாமா ஆடு ரிலீஸ்க்கு ஆசை ஆசை இருக்கும் எல்லாருக்கும் சொல்லும் போது அவர் சொன்னார் உங்கள் வீட்டிலே ஒரு பெரிய ஹீரோ இருக்கான் பெரிய பையன் என்ன அவன் ஹீரோ மாதிரி தெரியல அவனுக்கே கேட்டாங்க ஆமாடா ஐயோ நான் யோசிக்கவில்லை சொல்லிட்டு அன்னைக்கே நைட்டு சுரேஷ் சொல்லிவிட்டு சார் தெலுங்கு தமிழ் கன்னடா படத்தில் நடிச்ச அவர் பையன் இருக்கான் சார் சூப்பர் ஹீரோ இருக்கார் அவர் தான் சீஃப் கெஸ்ட்ன்னு சொன்னேன் அவர் நான் சொன்னதுக்கு ஓகே அப்பா வரேன்னு சொன்னார் பிகாஸ் ரெண்டு பேர் அண்ணி ரெண்டு கண்டு மாதிரி ஸோ திஸ் இஸ் வாட் என்னோட எனக்கு வந்து இன்னைக்கு ரெண்டு பசங்க மூணு பசங்க பெரிய பொண்ணு ரெண்டு பையன் நான் என் பேர் இருக்கான் எல்லோருமே இன்றைக்கி ஒரு சந்தோஷமாக இருக்கிறோன்னா ஒரே ஒரு அதில் ஒரே ஒரு ஆள் தான் அது காரணம் அது மா என்னோடய பொண்டாட்டி அவங்க தான் வந்து இதெல்லாம் அவங்க தான் நான் என்ன கோவ கோவப்பட்டாலோ என்ன சொன்னாலோ என்ன திட்டினாலும் அவங்க வந்து அதில் இல்லை அவங்க சொல்லுவாங்க இது இன்றைக்கி அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இருக்கிறாங்கன்னா எஜுகேஷன் இருக்கட்டும் ஒரு ஒரு பிஹேவியர்ஸ் இருக்கட்டும் இல்லைன்னா ஒரு ஒரு இது இருக்கட்டும் எல்லாத்துக்கும் காரணம் மை ஒய்ஃப் ஏன்னா நான் காலையில் போன நைட்டை வருவேன் ஷூட்டிங் போயிட்டு ஸோ ஷி ஹாஸ் டேக்கன் அண்ட் ஷி ஹாஸ் பிளேய்ட் வெரி பியூட்டிஃபுல் ஒரு கேரக்டர் என்னோடய லைஃப்பில் வந்து என் ஒய்ஃப் இல்லைன்னா எனக்கு இந்த அளவுக்கு நான் வந்து சக்ஸஸ் பார்த்துருக்க மாட்டேன் ஸோ அங்கேருது ஏன்னா எல்லாருமே சொல்கிறாங்க சினிமாக்காரங்களுக்கு வந்து ஃபேமிலி நல்லா இருக்காது வீட்டுக்கு போனால் இருக்காது வந்து சண்டேதான் நடக்கும் அது நடக்கும் இது நடக்கும் ஆனால் நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லை நான் வைஃப் சொல்லுவாங்க நீங்கள் உள்ளே வரும்போது கேட் வெளியிலே சினிமா மறந்துட்டு உள்ளே ஒரு ஹஸ்பண்டாக வாங்க ஒரு வாங்க ஒரு தகப்பனா வாங்க ஒரு ஒரு வாங்க சொல்லுவாங்க ஸோ அதுதான் நான் வந்து இருக்கேன் இன்றைக்கி நான் அவர் சந்தோஷமாக இருக்கிற ஹாப்பியாக இருக்கிறேன்னா பிகாஸ் ஆஃப் மை ஃபேமிலி மை கிட்ஸ் அவ்வளோதான் தேங்க்யூ இப்போ நம்ம பெரிய பையன் பேச போகிறாரு ஏதோ தப்பாக பேசியிருந்த மன்னிக்கணும் எல்லாருக்கும் வணக்கம் நான் இப்போ என்ன பேச போறேன்னு யோசிச்சு ரொம்ப பயந்துட்டு இருக்காரு நான் கொஞ்சம் பிளண்ட்டாக சொல்லிடுவேன் சில வார்த்தை யோசிக்காம அப்படியே சொன்னதுக்கு அப்புறம் யோசிப்பேன் அதான் கொஞ்சம் பயம் தெரியுது குப்பன் இந்த டீமோட பாட்டாக இருக்கிறதே நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக சொல்லணும் ஏன்னா நான் சும்மா ஒரு நாள் வீட்டுக்கு வந்தேன் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போய் அப்படியே வந்தேன் அப்போ அப்பாவும் எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் போயிட்டுருக்குன்னு அம்மா சொன்னாங்க இவர் உட்காந்து ஒரு ஓர்மா உட்காந்து சிவரை பார்த்து ஏதோன்னு யோசிச்சுட்டு இருந்தார் நான் அப்போ நடுவில் க்ராஸ் பண்ணேன் க்ராஸ் பண்ண உடனே அந்த ஃபோக்கஸ் அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுச்சு என பார்த்துட்டு இருந்தாரு அவர் அதை பார்த்துறது யோசிச்ச உடனே நான் யோசிச்சேன் ஐயோ ஏதோ தப்பு பண்ணிட்டேன் நான் ஏன்னா அவர் ஏதோ தப்பு பண்ணால் தான் அப்படி பார்ப்பாரு இல்லைன்னா ஏதோ சீரியஸ் வந்தால் அப்படி பார்ப்பாரு சரி என்னன்னு சொல்லி என்கிட்ட வந்து நாளைக்கு ஆஃபீஸ் வந்துடும் சரி ஓகே நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ் போனோம் சுரேஷ் சார் இருந்தார் எல்லோரும் உட்காந்து உடனே ஓகே ஆச்சு பணம் செம்ம ஸ்பீடாக முடிஞ்சுது அந்த ஸ்பீடே பிடிக்க முடியாது ஆக்சுவலாக பட் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஹோல் குப்பன் டீம் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன் எல்லோரும் வெரி வெல்கமிங் வெரி சப்போர்ட்டிவ் இப்படி ஒரு நியூ கமரை இது பண்ணுற மாதிரி யாரும் ட்ரீட் பண்ணல ஸ்பெஷலி சுரேஷ் சார் ஃபுல் டைம் சப்போர்ட்டாக கூடவே இருந்தார் ஆல் த அசிஸ்டன்ஸ் எல்லோரும் ஃபைட் மாஸ்டர் சார் அவர் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் சார் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை கொஞ்சம் டாலரேட் பண்ணுங்கள் பட் தேங்க்ஃபுல்லி ஃபுல் டே பேஷன்ஸோட என்னோடய தப்பெல்லாம் சைடில் வச்சுட்டு ரொம்ப நல்லபடியாக சீன் முடிச்சிட்டோம் ஐ ஹோப் எல்லாரும் பார்த்து உங்களுக்கு படம் பிடிக்கும்னு அண்ட் ஆல்சோ ஐ ஹோப் என்னை இந்த இண்டஸ்ட்ரியில் வெல்கம் பண்ணுவீங்கண்ணு தேங்க்யூ ஸோ மச் வணக்கம் என்னோட பேர் சுஷ்மிதா வாய்ஸ் கம்மியாக தான் இருக்கும் நினைக்கிறேன் சாரி இந்த படத்தில் நடிச்சதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா டெபியூ மூவியே வந்து இவ்வளோ பெரிய லெஜண்ட் அவர் டைரக்ஷனில் நடித்தது வந்து ஐம் வெரி லக்கி அண்ட் ஐ ஃபீல் வெரி வெரி தேங்க்ஃபுல் தேங்க் யூ சரண்ராஜ் சார் தேங்க் யூ சுரேஷ் ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த படத்தில் வந்து நான் எல்லாருக்கிட்டேயும் ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கிட்டேன் சார் வந்து ஆக்டிங்கும் பண்ணிகிட்டு இருந்தார் டைரக்ஷனும் பண்ணிகிட்டு இருந்தார் அவர் கூட நடித்ததில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவர் வந்து நிறைய சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தோம் நான் தேவ் ஆதி பிரியா எல்லோருமே அந்த செட்டுக்கு போன அப்புறம் நாங்கள்லாம் வந்து ஒரு கிட்ஸ் மாதிரி சரண்ராஜ் சாரோட கிட்ஸ் மாதிரி அவர் தான் வந்து எங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவார் ஃப்ரெஷ்ஷாக போவோம் அவர் தான் லிட்டலி எங்களை மோல்ட் பண்ணி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார் சுரேஷ் சாரும் எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சுரேஷ் சார் எங்களால் தான் என்னால் நிறைய பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு ஆதியும் வந்து நிறையா எப்படி சொல்கிறது அவருக்கு தமிழே தெரியாது இருந்தாலும் அவர் அவர் அடி பார்த்து எனக்கு ரொம்ப சப்ரைசிங்காக இருந்துச்சு எப்படி தமிழ்லே நடிக்காமல் ஃபஸ்ட் டைம் நடிக்கிறாரு கொஞ்சம் கூட அந்த நர்வஸ்னஸ்ஸே தெரியலையுன்னு சொல்லி எனக்கு பார்க்கவே ரொம்ப சப்ரைசிங்காக இருந்துச்சு அதே மாதிரி தேவோ அவர் நடித்ததை வந்து பார்த்துட்டு எனக்கு ஃபஸ்ட் டைம் மாதிரியே தெரியல தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிவிங் வித் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எவ்ரி ஒன் தேங்க்யூ ஸோ மச் இன்னைக்கு வந்ததுக்கு படம் வந்தோடனே எல்லோரும் போய் தேட்டரில் பார்த்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ ஸோ மச் எல்லோருக்கும் வணக்கம் வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இளையராஜா தான் என்னுடைய பர்த் நேமு சரி மியூசிக் வரும்போது மியூசிக் டைரக்ஷன் ட்ரம்ஸில் இருக்கும்போது இளையராஜான்னு இருந்தேன் சாரை பார்க்கிட்ட பிறகு அவர் சார் வந்து நான் ஆக்சுவலாக அவருடைய படத்துக்கு ட்ரம்ஸ் வாசிக்கிறன்ற மாதிரி தான் எனக்கு வந்தது சாரை அறிமுகப்படுத்துறது யாருன்னா எங்கள் அங்கிள் ஸ்டைல் கோச் விஜய்குமார்னு ஃபிஸ்னுக்கு கோச் அவர் பெஸ்ட்டு கோச்சர் அவர் வேர்ல்டில் அவர் வந்து சாருக்கு கோச் பண்ணுற இதில் ஃப்ரெண்டாக இருக்கும்போது என்ன வியூ வந்து மியூசிக்லாம் பண்ணுவாருன்ற மாதிரி ஒருத்த சொல்லியிருக்கிறாரு இவர் சாரை வந்து பார்த்த உடனே என்னை பார்த்து எதுவுமே பார்க்கல என்னோடய ஒர்க் பார்க்கல எதுவுமே பார்க்கல நீ தான் நம்ம படத்துக்கு மியூசிக் டேரக்டர் எனக்கு ஒன்றுமே புரியல டக்கு என்ன அது எடுத்ததும் மியூசிக் டைரக்டர் நம்ம வாசிக்க ட்ரம்ஸு தான் என்னுடைய ப்ரொஃபஷனல் சரி மியூசிக் நான் வீட்டில் இருக்கும்போது பண்ணுவேன் சாங்ஸ்லாம் சில இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன் சரி சார் சொன்ன உடனே சரி இவ்வளோ நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு சாங் பண்ணி வச்சுருந்தேன் இந்த சாங்குக்கு வந்து எனக்கு மிக ரொம்ப ஒத்திப்பு கொடுத்த என்னோடய சாங்கில் இருக்கிற டெக்னிஷியன்ஸ் எல்லாருமே ரெண்டு படத்தில் மொத்தம் நாலு சாங்கு நாலு சாங் மீன்ஸ் ஒரு ஒன்ஸும் வந்து மேல் அண்ட் ஃபீமேலுக்கு ஒரே சில ட்ராக்கில் இருக்கும் ஒரு ஃபீமேல் சாங்ஸ் ஒன்று ஒரு ஹீரோயினோடய இன்ட்ரடக்ஷன் சாங்ஸ் ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் சாங்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து வேற ஒரு சிங்கர் பாடி வச்சிருந்தார் நல்ல நண்பர் அவர் நல்லா பாடினார் பட் வந்து ஹீரோக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு மேட்சிங் இல்லைன்னு சொன்ன உடனே நான் கிட்ட சொன்னேன் சார் மூணு வரைக்கும் ட்ரை பண்ணலாமா சாங்கில் ஏய் இதுவே போதும்பா நல்லா வந்திருக்கு அப்படின்னு இல்லை சார் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னோட நண்பர் சீனு சொல்லிட்டு ஒரு சிங்கர் வந்து வர வச்சு பாட வச்சேன் அவர் எதுவுமே கேட்கல நீங்கள் சொல்லுங்கன்னா நான் வந்து பாடி கொடுத்துட்றேன் அவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த சாங்கை பாடி கொடுத்தாரு அந்த ட்ராக்கை சார் கமிச்சேன் சார் இது எப்படி இருக்குது கேளுங்க சார் ஏ ஏய் இது ரொம்ப சூப்பராக இருக்குடா சமயம் அவருக்கு நான் தேங்க்ஸ் சொன்ன சொல்லுங்கள் ரெண்டாவது ஒரு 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 செக்ஸி சாங் ஒன்று சிவரஞ்சின்றவங்க தான் வந்து பாடினாங்க அவங்க பெஸ்ட்டு சிங்கர்ன்றதுக்கு மேலே அவங்களும் ஒரு நல்ல மியூசிக் டைரக்டரு அவங்க நிறைய ஆல்பம்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க இப்போது அவங்க வந்து எனக்கு பாடி கொடுத்தது ரொம்ப தேங்க்ஸ் அவங்களுக்கு மற்றபடி இந்த படம் நல்லா வரணுன்றது உங்கள் கையில் இருக்குது பார்த்து ஆதரவு கொடுங்க ரொம்ப நன்றி எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் ஆதிராம் ஸோ தமிழ் எப்படி தெரியாமல் சாங் பாடின கேட்குறாங்க பாடுறதுக்கு மொழி இம்பார்ட்டன்ட் கிடையாது எந்த மொழியில் வேணாலும் பாடலாம் ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணணும் நான் ப்ராக்டிஸ் பண்ணி பாடினேன் டைலாக்ஸ் கூட அப்படிதான் நான் ப்ராக்டிஸ் பண்ணி தான் பண்ணேன் ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட்னு சொல்கிறாங்களே என்னோடய தமிழ் கொஞ்சம் கம்மி எனக்கு அவ்வளோ நல்லா வராது ஸோ ப்ளீஸ் ஃபர் கிவ் மீ ஃப் ஸ்பீக் எனி மிஸ்டேக்ஸ் இன் தமிழ் ஸோ ஐ பிளேட் த ரோல் ஆஃப் அ ஹீரோஸ் ஃப்ரெண்ட் இன் திஸ் மூவி குப்பன் ஸோ இந்த படத்தில் ஹீரோவுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான் அது நான் தான் சின்ன வயசுலேருந்து அங்கேயே குப்பத்தில் வளர்த்து வி அப் டுகெதர் பேசிக்கலி அண்ட் இட்ஸ் எ வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் பிகாஸ் இட்ஸ் லைக் டி டிஃப்ரெண்ட் வேர்ல்டு ஐ ஹவு திஸ் ஃபிஷர்மேன் வில் லிவ் in the world of fishermen and stuff like that but it's been uh, a wonderful experience exploring that world of kupam and uh, the fishermen the boys and all you know we used to play along we used to speak a lot about fishing and stuff so uh, yeah that's a wonderful thing so the opportunity Charan Raj sir gave me this opportunity to work in tamil cinema I don't speak Tamil. I'm a Telugu guy. Only for the purpose of this film, I came to Chennai and I, I worked for this film and I went back to Andhra. Even today, for the sake of this audio function, I came to Chennai. So it's like a miracle. I don't know how I end up here, but I'm glad I did. And I'm looking forward to work more in Tamil cinema. And uh, I hope I'll get opportunities and chances. And I promise I work hard in order to get those chances. And uh, yeah, thank you for giving me this opportunity. And to all the media people and the elders who came here to bless us, thank you so much. Your support gives us so much strength. And uh, yeah, thank you for giving me this opportunity. Thank you. Thank <laughs> you. சும்மா வாய் வந்திருப்பேன் ஏன்னா ஆஸ் அ ஃபேமிலி மெம்பர் ஒரு ஃபேமிலி ஆஸ் மெம்பர்ஸ் தான் வந்து சப்போர்ட் பண்ணோம் ஸோ என்னோடய ஃபுல் சப்போர்ட் வந்து அப்பாவுக்கு தம்பிக்கு கண்டிப்பாக இருக்கும் குப்பன் போட ஆடியோ லான்ச் இன்னைக்கு இசை சார் ஆல் த பெஸ்ட் நல்லா பண்ணியிருக்கீங்க கண்டிப்பாக நல்லா வரும் அண்ட் டு த என்டயர் டீம் ஆஃப் குப்பன் ஐ விஷ் யூ ஆல் த பெஸ்ட் அப்புறம் இன்னொரு விஷயம் அப்பா வந்து ஹீரோ ஹீரோ ஹீரோன்னு சொல்றாரு ஹீரோக்கு அடுத்த கதை ஹீரோக்கு பிடிக்கணும் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஒரு சிம்பிள் கதை நான் இன்னும் எதுவும் ஹீரோ இல்லை ஒரு கதை வேர் ஐ கேன் பெர்ஃபார்ம் தட்ஸ் ஆல் ஐ வாண்ட் பெருசாக இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் கமர்ஷியல் எதுவுமே இல்லை சிம்பிள் கதை இருந்தாலே போதும் தேங்க்யூ ஸோ மச்